AR Murugadoss and Thala Ajith இவங்களோட கூட்டணி மீண்டும் இணையுமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் நண்பர்கள் தினத்துல முருகதாஸை சந்திச்சு அஜித் வந்துட்டு குரூப்பா போட்டோ எடுத்திருக்காரு. ஸோ பழைய பகையை மறந்து மீண்டும் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்னா இணைஞ்சிருக்காங்க. ஒன்னா இணைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வந்துட்டு படம் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் பேச்சு அடிபடுத்திருக்கு. அண்ட் முருகதாசுமே ஒன்லைன் ஸ்டோரியா அஜித் கிட்ட சொல்லி ஒப்புதல் வாங்கிட்டாராம். அது வந்து தீனா படத்தோட பாகம் இரண்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களும் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு முன்னதாகவே கங்குவா தோல்வியை வந்துட்டு சிவாவை ஆறுதல் படுத்துறதுக்காக இந்த ஒரு கூட்டம் வந்துட்டு போடப்பட்டிருக்கு. அதுக்காகத்தான் வந்துட்டு நாங்கெல்லாம் இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. இருந்தாலுமே ஏஆர் முருகதாஸ், Thala Ajith இவங்களோட காம்போல தீனா பாகம் இரண்டு வரணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்துட்டு எதிர்பார்க்கறாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்றவங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விக்ரம் துருவோட அடுத்த திரைப்படம் பற்றின அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கில் திரைப்படம் ஹிந்தி திரைப்படம், அந்த ஒரு திரைப்படத்தோட தமிழ் ரீமேக்ல தான் நம்ம விக்ரம் துருவ் வந்துட்டு நடிக்க போறாரா. அண்ட் விக்ரம் துருவ் வந்துட்டு ஹீரோ கேரக்டர் பிளே பண்ணும்போது வில்லன் கேரக்டர் பிளே பண்ண போறவர் பற்றின தகவல் தான் வெளியாகிருக்கு. விஜயகுமார் வந்துட்டு வில்லன் கேரக்டர் பிளே பண்ண போறாரா. உரியடி திரைப்படத்துல எல்லாம் விஜயகுமாரை வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம், ஹீரோவா நடிச்சிருந்திருப்பாரு. அண்ட் அவர் தான் இந்த ஒரு கில் ரீமேக்ல வந்துட்டு வில்லன் கேரக்டர் பிளே பண்ண போறாராம். இந்தி திரைப்படத்திலேயே ரொம்ப பயங்கரமான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னா இந்த கில் திரைப்படத்தை வந்துட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும், பயங்கரமா இருக்கும் எல்லா சீன்ஸும். அந்த திரைப்படத்தை தான் வந்துட்டு தமிழ்ல ரீமேக் பண்ண போறாங்க. அதுல விக்ரம் துருவ் அண்ட் அதே மாதிரி ஒரு பக்கம் விஜய் வந்துட்டு நடிக்க போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இரும்பு கை மாயாவி அப்படின்னா அது சூர்யா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு லோகி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த தெளிவாக ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காரு. அமீர் கான் நடிக்கக்கூடிய புதிய படத்தோட ஸ்கிரிப்டை நான் எழுதியிருக்கேன், அது வந்து சூப்பர் ஹீரோ வகையான கதையா அப்படின்னு நான் முடிவே பண்ணல. அதை எப்படி நீங்க இரும்பு கை மாயாவின்னு சொல்ல முடியும்? இரும்பு கை மாயாவி திரைப்படம் பதினோரு வருடங்களுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு கதை. வேறு சில படங்கள்ல நான் வந்து எழுதிய மாதிரியே காட்சிகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இன்னும் படம் எடுக்காம இருக்கேன். அண்ட் இது ஒரு புராதன அடிப்படையிலான ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். நான் கதையை வந்து புதுப்பிப்பேன், அப்படி புதுப்பிச்சு எடுத்தாலுமே அந்த கதையில வந்துட்டு கண்டிப்பா சூர்யா தான் நடிப்பாரு. இரும்புகை மாயாவி திரைப்படத்தை நான் எடுப்பேன், அதுல சூர்யா தான் ஹீரோ அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா நம்ம லோகேஷ் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ரசிகர்களுக்கு இதுல இருந்து ஒன்று புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா இரும்புகை மாயாவி வந்துட்டு எடுப்பாங்க, அதுல சூர்யா தான் நடிப்பாருன்னு சொல்லி.